அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் 2025ஆம் ஆண்டில் ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை அமைய போகின்றன, இது 100% நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டில் ராசியின் அதிபதியான குரு உச்சம் பெற போகிறாருங்க. எனவே மிக சிறப்பான நன்மை இந்த 2025இல் உண்டு. ஜென்ம ராசிக்குள் சனி வந்தாலும் மிகப்பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. எனவே இந்த ஆண்டு மிக சிறப்பான நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக நிச்சயம் அமைவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இது மட்டுமல்லாது ஜென்மத்தை விட்டு விலகுகிறார் ராகு, யோகஸ்தானமாகிய ஆறிற்கு வருகிறார் கேது என அமோகமான மாற்றத்தை முன்னேற்றமாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதால் 2025ஆம் ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைவதற்கான யோகம் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட உண்டு என்பதை திட்டவட்டமாக நிழல் கிரகமான ராகு, கேது மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் துல்லியமாக உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த 2025ஆம் ஆண்டில் ஜென்ம ராசியில் 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணைய போகின்றன. அப்படி 6 கிரகநிலைகள் ஒன்றாக இணையக்கூடிய அமோகமான யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு ஜென்மராசியை வலுப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது மார்ச் 29ஆம் தேதி அன்று. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத ஏதோ ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த வேளையில் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது வருடத்தின் துவக்கத்தில் தைரியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக வக்ர நிவர்த்தி பெற்று தைரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. மே 11ஆம் தேதியிலிருந்து சுகஸ்தானத்தில் நுழைகிறார். இது நன்மையை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயம் பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு அக்டோபர் 8ஆம் தேதி முதல் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு. நவம்பர் 18 வக்ரம் பெற்று டிசம்பர் 20 மீண்டும் சுகஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. டிசம்பர் 30ஆம் தேதி வக்ர நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். இப்படி ராசியின் அதிபதியான குருவின் சஞ்சார அமைப்பில் பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்பட்டாலும் நிறைவாக நன்மை கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக முதன்மையாக உண்டு. ஏழரை சனியில் ஜென்ம சனியின் ஆதிக்கம் துவங்கக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது இந்த வருடத்தின் துவக்கம் மற்றும் நடுப்பகுதி, இறுதி என பல இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. குறிப்பாக துவக்கத்தில் மிகவும் வலுவாக குரு பகவான் 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு 8, 10, 12 ஆகிய இடங்களை பார்க்கிறார். அக்டோபர் மாதத்திலிருந்து மிக வலுவாக ஜென்மம் 9 லாபம் ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. எனவே மீனராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் கனகச்சிதமாக நிறைவேறுவதற்கான யோகம் உண்டு. ஏழரை சனியாக இருந்தாலும் இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பா என்று வியக்கக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக ராசியின் அதிபதியான குரு பகவான் அள்ளி கொடுக்க போகிறாருங்க. பகை உணர்ச்சி முற்றிலுமாக குறையும். பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளுக்கு வழிவகை செய்கிறாருங்க. உத்தியோகம் நிறைவாக அமையுங்க. நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல் மற்றும் கிளைகளை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகளை மிக சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. இந்த வேளையில் பல்வேறு வகையில வியக்கத்தக்க வகையில் அதிரடியான மாற்றங்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, விரும்பிய வேலை வாய்ப்பு என நல்ல வேலை வாய்ப்பு அமைவதற்கான முதன்மையான யோகமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அமோகமான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் ஆளுமை செலுத்துவதற்கான நல்ல யோகம் மீனராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவானுடைய சுப பார்வையும் ஜென்மராசிக்குள் கிடைப்பதால் பல்வேறு வகையான தடை தாமதங்கள் அனைத்துமே விலகி நல்ல முன்னேற்றத்தையும் சிறப்பான வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் எந்தவிதமான தடையுமின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் இந்த வருடம் முழுவதுமே நிறைவான முன்னேற்றம் கிடைக்கும். சனி மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு ஜென்மத்திற்குள் நுழைந்தாலும் வக்ரம் பெற்றும் பின்னர் மீண்டும் விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே சனி முழுமையாக ஜென்ம சனியின் பாதிப்புகளை ஏற்படுத்தி விட மாட்டார். எனவே சனி பகவானின் அமைப்பு காரணமாக சில விரயங்கள் ஏற்படலாம். ஆனால் குரு வலுவாக இருப்பதால் அவை சுப விரயங்களாக மாறும். சொந்த பந்தங்கள் விரும்பி ஒற்றுமையாகவும் இணக்கமாகவும் வழி நடத்துவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. பல்வேறு வகையான பிரச்சனைகள் முடிவுக்குள் வரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக மீனராசிக்காரர்களை நிச்சயம் தேடி வரும். மேலும் இந்த வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. விரயத்தில் நுழையக்கூடிய ராகு, யோகஸ்தானத்தில் நுழையக்கூடிய கேது என இரண்டு கிரக நிலைகளும் அமோகமான முன்னேற்றத்தை அள்ளி கொடுப்பதால் நீங்கள் நினைத்ததை விட துரிதமாக பல பணிகளை நிறைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்க முடியும். கடன் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக குறையும். புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் பல தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த வேளையில் செவ்வாய் பஞ்சமத்தில் வக்ரம் பெற்றும் நீச்சம் பெற்றும் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் அதற்கு பிறகு மிகவும் சாதகமாக வலம் வரப்போகிறார். எனவே செவ்வாயின் அமைப்பால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் மிக சிறப்பாக மீனராசிக்காரர்களுக்கு கைகூடும். திருமணம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளும் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் கூட நிறைவாக உங்களை தேடி வரும். மேலும் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் ஆகிய 4 கிரகநிலைகளும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வரப்போகின்றன. பெரும்பாலும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த அமைப்புதான் இந்த 4 கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே சில நேரங்களில் அதிகப்படியான நன்மையும் சில நேரங்களில் அதிகப்படியான சிக்கலும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஆனால் உச்சமும் ஆட்சி பலமும் பெறும்போது எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் இனிமையாக கிடைக்கும். ஆனால் அதே வேளையில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது எதிர்பாராத தடைகள் உருவாகலாம். எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து 2025ஆம் ஆண்டை மிக சிறந்த ஆண்டாக நிச்சயமாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு மீனராசிக்காரர்கள் 2025ஆம் ஆண்டின் துவக்கத்தில் நிச்சயமாக ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்துமே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தவிதமான தடையுமின்றி உங்களை தேடி எளிதில் வருவதற்கான அமோகமான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும்.